இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் இடையேயான முதல் ஒரு நாள் போட்டியில சவுத் ஆப்பிரிக்கா அணி திடீர்னு கிரீன் கலர் ஜெர்சியில கிளம்பிறங்காம pink கலர் ஜெர்சியில கிளம்பிறங்குறாங்க. ஓ, பச்சை ட்ரெஸ் போட்டா இந்தியா அடிப்பாங்க அப்படிங்கறதுனால தான் ரோஸ் கலர் ஜெர்சியில வந்துட்டாங்க போல அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் அதெல்லாம் விஷயம் கிடையாது. ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் சவுத் ஆப்பிரிக்கா அணி இந்த ஒரு முன்னெடுப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன நடந்திருக்கு, எதன் காரணத்தினால pink ஜெர்சியில கிளம்புறாங்க சவுத் ஆப்பிரிக்கா அணி அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணி சமீபத்துல தான் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான T20 தொடரில் விளையாண்டாங்க. அந்த தொடரானது 1-1 அப்படின்ற கணக்குல சமன்ல முடிஞ்சது. அதை தொடர்ந்து தான் இப்ப KL ராகுல் தலைமையிலான இந்திய அணி சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான ஒரு நாள் தொடரில் களமிறங்கி இருக்காங்க. இன்னைக்கு முதல் ஒரு நாள் போட்டி கோலாகலமா தொடங்குச்சு. சவுத் ஆப்பிரிக்கா அணி டாஸ் வின் பண்ணாங்க, பேட்டிங் சூஸ் பண்ணாங்க. பட் களமிறங்கினது pink கலர் ஜெர்சியில களமிறங்கினாங்க. இது ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் சவுத் ஆப்பிரிக்கா அணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது மார்பக புற்றுநோய்க்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சவுத் ஆப்பிரிக்கா அணி ஒவ்வொரு வருஷத்துலயும் ஒரே ஒரு மேட்சை மட்டும் pink மேட்ச் அப்படின்னு சொல்லி ஒதுக்குறாங்க. அந்த ஒரு மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்கா பிளேயர்ஸ் எல்லாருமே pink கலர் ஜெர்சியில தான் களமிறங்குறாங்க. இது மாதிரி இது வரைக்கும் மொத்தமா 11 போட்டிகளை விளையாடி இருக்காங்க சவுத் ஆப்பிரிக்கா அணி. இந்த pink மேட்ச்ல கிடைக்கக்கூடிய வருவாய மார்பக புற்றுநோய் சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொண்டு நிறுவனங்களுக்கு வழங்கப்படுவதா சவுத் ஆப்பிரிக்கா கிரிக்கெட் அமைப்பு அறிவிச்சிருக்காங்க. இதை பத்தி சவுத் ஆப்பிரிக்கா கிரிக்கெட் அமைப்பின் தலைவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கிரிக்கெட் ரசிகர்களுக்கு இடையே மார்பக புற்றுநோய் பத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்துவதை நினைக்கும் போது ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. மார்பக புற்றுநோய்க்கு எதிரான போராட்டத்துல உதவ விழிப்புணர்வு மட்டும் போதாது, செயல்திறன் மற்றும் பரிசோதனைக்கு மக்களை நாங்க ஊக்குவிக்கிறோம். சவுத் ஆப்பிரிக்கா பெண்களுக்கிடையே அதிகமா இருக்கக்கூடிய புற்றுநோயானது மார்பக புற்றுநோய் தான். ஆனா அது ஆண்களையும் பாதிக்கலாம். முன்கூட்டியே கண்டறியணும், அதற்கான சிகிச்சையை உடனடியாக எடுக்கிறது தான் நேர்மறையான விளைவுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களோட கருத்துக்களையும் வெளிப்படுத்தி இருக்காங்க. முதல் ஒரு நாள் போட்டியை பொறுத்த அளவுக்கு சவுத் ஆப்பிரிக்கா அணி டாஸ் வின் பண்ணாங்க, பேட்டிங்கை சூஸ் பண்ணாங்க, ரொம்ப மோசமா விளையாண்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியாவோட பந்து வீச்சு வேற லெவல்ல இருந்துச்சு. இந்திய அணியை பொறுத்த அளவுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு Sanju Samson one day format கிரிக்கெட்ல களமிறங்கி இருந்தாரு. அதே மாதிரி தமிழக வீரரான சாய் சுதர்சனுக்கும் இந்த போட்டியில வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. சர்வதேச கிரிக்கெட்ல அறிமுகமாகி இருக்காரு தமிழக வீரரான சாய் சுதர்சன். இந்த மேட்ச்ல ஃபர்ஸ்ட் பேட்டிங் செஞ்ச சவுத் ஆப்பிரிக்கா அணி 116 ரன்களுக்கே ஆல் அவுட் ஆக்கிட்டாங்க. இந்திய அணியோட பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு Arshdeep Singh 10 ஓவர்கள் பந்து வீசி 37 ரன்களை விட்டு கொடுத்து 5 விக்கெட் எடுத்தாரு. Avesh Khan 8 ஓவர்கள் பந்து வீசி 27 ரன்களை விட்டு கொடுத்து 4 விக்கெட் எடுத்தாரு. குல்தீப் யாதவ் ஒரு விக்கெட் வீழ்த்தினாரு. ஓவராலா இந்தியாவோட பந்து வீச்சு வேற லெவல்ல இருந்துச்சு.